வணக்கம் மக்களே! நாம இந்த வீடியோல ஒரு சூப்பரான வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. ஆமாங்க, வடக்கு பார்த்த சைட்ல வடக்கு பார்த்த மாரியே Main Door வச்சு ஒரு சூப்பரான எலிவேஷன் ஒர்க் கொடுத்து, அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், அதாவது லைட் அண்ட் டார்க் கலர்ல ஒரு அட்ராக்டிவான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து, இந்த வீட்டை பார்த்தாலே பிடிக்கும் அப்படின்ற அளவுக்கு ஒரு சூப்பரான லொக்காலிட்டி. ஆமாங்க, நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய அருமையான லொக்காலிட்டியில தார் ரோட் பேஸ்லேயே இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு ஏற்ற மாதிரியே நிறைய ஸ்பாட்லைட் கலர் கலராக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அதேமாதிரி மெயின் கேட் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட்டு ஸ்டைப்ஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. லேசர் கட்டிங் போட்ட டிசைனும் அதில் கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோம் நல்ல ஸ்பேசியஸான கார் PARKING பாருங்கள். நல்ல பெரிய கார் PARKING கொடுத்துருக்காங்க. பெரிய கார் ப்ளஸ் பைக் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல பெரிய கார் PARKING கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி சீலிங்கில் நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி PARKING டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அருமையான பேட்டர்னில் செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இந்த கார் PARKING ஏரியாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான தனி ப்ரொவிஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. கார் PARKING ஏரியாலே வாட்டர் சம்பு, போரு எல்லாமே இந்த கார் PARKING ஏரியாலே அமைச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட Main Door. ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி இந்த வீட்டோட Main Door பார்த்தீங்கன்னா சூப்பரான டிசைனில் தீக்குட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் பாருங்கள், நல்லா அருமையான ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. இந்த ஏரியாவில் இவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் நல்ல பெரிய லிவிங் ஹாலாக கொடுத்துருக்காங்க. எந்த வகையிலும் இவங்க குறை வைக்கலைங்க, ஸ்பேஸ்லேயும் சரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீலிங்கில் ஒரு ஹேங்கிங் லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஒன் சைடு வாலில் டார்க் எல்லோ கலர் பெயிண்டிங்கும் அதர் சைடு எல்லாமே லைட் கலர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பரான பிளானிங்கில் கட்டியிருக்காங்க. அதேமாதிரி இந்த வீட்டோட நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்கு சூப்பரான டிசைனில் உட்டன் விண்டோ ரெண்டு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இந்த லிவிங் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலான ஒரு பூஜா கேபினட் கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண பூஜா ரூம் தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பெண்களுக்கு முக்கியமான ஏரியாங்க. ஆமாங்க, கிச்சன் ஏரியா நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் ஏரியாங்க. பெண்கள் ஃப்ரீயாக நின்று ஒர்க் பண்ணுற அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸான கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து கிரானைட் கல்லும் அதுக்கு மேலே இருக்க வால்க்கு ஃபுல்லாகவே கிளாசிஃபைல செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபு, லாஃப்ட் ஏரியா எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜு வச்சாலோ தனியாக இருக்கிற அளவுக்கு ஒரு ஓப்பன் ஏரியா கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த கிச்சனுக்குள்ளே எல்லா வசதிகளும் கொடுத்து ஃப்ரீயாக நின்று ஒர்க் பண்ணுற அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸான கிச்சனாக கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா த்ரீ டி டிசைனில் உள்ளே என்ட்ராகும்போது பார்க்கும்போது த்ரீ டி டிசைனில் ஒரு அருமையான டிசைன் ஒரு கொடுத்த ஒரு flush type wooden door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோவும், அதே மாதிரி ஸ்டோரேஜுக்காக கடப்பாக்கள் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃப் பாருங்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒன் சைடு வாலில் டார்க் கலரும், அதர் சைடு வாலில் எல்லாமே லைட் கலர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பரான பிளானிங்கில் இந்த பெட்ரூமை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர் அக்சசரிஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஒன் சைடு ஏ கார்னர் டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கான ஒரு ஏரியாவும் கொடுத்துருக்காங்க இந்த பாத்ரூம்குள்ளேயும். இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம்ங்க. சேம் அதே த்ரீ டி பேட்டர்னில் உங்களுக்கு ஒரு flush type wooden door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு கிட்ஸ் பெட்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக விண்டோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி கடப்பாக்கள் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃப் நிறையா கொடுத்துருக்காங்க. பீரோ வாங்கணும் அவசியமே இல்லைங்க, அந்தளவுக்கு நிறைய செல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒன் சைட் வாலில் டார்க் கலரும், அதர் சைடு வால் எல்லாமே லைட் கலர் பெயிண்டிங் கொடுத்து சூப்பரான பிளானிங்கில் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி சானிட்டரி வேர்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க டாப்பில் பார்த்தீங்கன்னா. இந்த வீடு அமைஞ்சிருக்க Location எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Coimbatore Pappampatti Bus Stop just ஒரு அரை கிலோமீட்டர் கூட ஆகாதுங்க, நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி நடந்தே வந்துடலாம், அந்தளவுக்கு டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நிறைய வீடுகள் இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு. சுற்றி நிறைய வீடுகளுக்கு ஒரு சூப்பரான Location. அவுட் சைடில் ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வெளியே எங்கேயா போயிட்டு வந்தால் யூஸ் பண்ணுற அளவுக்கு அவுட் சைட்லேயும் ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டெரக்கோட்டா பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. மேலே வந்ததும் சுற்றி காமிக்கிற பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான Location. இங்கே இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ளே ஸ்கூல் ஒன்று இருக்குங்க. சுற்றி பாருங்கள். நீங்கள் ஃப்யூச்சரில் மேலே கட்டிக்கிற அளவுக்கு பில்லர் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் மேலே கட்டணும்னாலும் கட்டிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு அருமையான லொக்கேஷனில் பாருங்கள். மெயின் ரோட் இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதாங்க மெயின் ரோட். மெயின் ரோட்லேருந்து எவ்வளோ பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குன்னு. இந்த வீடு பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல இருக்கிற Contact நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க, நெகோசியபிள் தாங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Thank you friends.